திருச்சி அரியமங்கலம் குவளக்குடி கிராமத்தில் உள்ள ஸ்ரீ செல்வ முத்துமாரியம்மன் கோவில் மகா கும்பாபிஷேக விழா இன்று நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். திருச்சி மாவட்டம் அரியமங்கலம் குவளக்குடி கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஸ்ரீ செல்வ விநாயகர், செல்வமுத்து மாரியம்மன், வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி, கருப்பண்ண சுவாமி மற்றும் பரிவார தெய்வங்களுக்கு நூதன ஆலய புனரவர்த்தன ஜீர்ணோத்தரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக இன்று நடைபெற்றது. முன்னதாக கடந்த 17ஆம் தேதி மகா கணபதி ஹோமத்துடன் விக்னேஸ்வர பூஜை தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து 18ஆம் தேதி ஊர் மக்கள் மற்றும் பக்த கோடிகள் இணைந்து புனித காவிரியிலிருந்து தீர்த்தக்குடம் ஊர்வலமாக கொண்டு வரப்பட்டு முதற்கால மகா தீபார்த்தனை பூஜை தொடங்கியது. மேலும் 19ஆம் தேதி காலை இரண்டாம் கால யாக பூஜையும் கோபுர கலசத்தில் வைத்த அஷ்டபந்தன மருந்து சாத்துதல் உள்ளிட்ட நிகழ்வுகளும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மாலை மூன்றாம் கால யாக பூஜைகள் நடைபெற்று இன்று காலை நான்காம் கால யாக பூஜைகள் நடைபெற்று யாகசாலையிலிருந்து கடம் புறப்பட்டு ஸ்ரீ செல்வ விநாயகர், ஸ்ரீ செல்லமுத்து மாரியம்மன், ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ கருப்பண்ண சுவாமி கோபுர கலச விமானங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டது. இவ்விழாவில் அரியமங்கலம் குவளக்குடி கிராம பொதுமக்கள், பக்த கோடிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்த மகா கும்பாபிஷேக விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.